எனக்கு அருமையானவர்களே, சிறுமைப்படுத்தப்பட்ட நீங்கள் மகிழும்படி ஆண்டவர் செய்ய போகிறார், மகிழும்படி செய்ய போகிறார். சங்கீதம் 34:2 கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழுவார்கள். எனக்கு அருமையானவர்களே, இந்த 34ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் இடுக்கண்கள் அனைத்திலிருந்தும் அவனை விடுவித்து அவனை காப்பாற்றினார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், ஆனால் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றினின்றும் அவனை விடுவிப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீதிமான்கள் படும் பாடுகள் மத்தியிலே ஆண்டவர் வந்து அவர்கள் கூக்குரலை கேட்டு அவர்களை விடுவித்து அவர்களை மகிழ பண்ணுவார் என்று இந்த சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். எப்பொழுது சிறுமைப்படுத்தப்பட்ட நாம் மகிழும்படியாக ஆண்டவர் செய்கிறார். இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், மேன்மை பாராட்டும். சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழுவார்கள். ஆம், நமக்கு கஷ்டங்கள் வரும்பொழுது, பாடுகள் வரும்பொழுது, துக்கங்கள் வரும்பொழுது, சிறுமைப்படுத்தப்பட்ட நிலைமை வரும்பொழுது, அவ்வளவுதான், இதுக்கு மேலே என்னால் எழுந்திருக்க முடியாது, பண கஷ்டம், பொல்லாத பிசாசின் போராட்டம், பொல்லாத ஜனங்களுடைய கொடூரமான நடக்கை, தவறான பேச்சுக்கள், இன்னும் பிள்ளைகளுடைய பாடுகள், குடும்பத்தினரின் பாடுகள், உண்மையில்லாத நிலைமை, காசை வாங்கி கொண்டு போய் திருப்பி கொடுக்க மாட்டேன் என்று மக்கள் சொல்லும் நிலை, இது நிமித்தம் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன், சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன், நான் என்ன செய்வேன் என்று தவிக்கும் வேளையிலே நாம் திரும்ப மகிழ்ச்சியை பெறுவதற்கு ஒரே வழி உண்டு. கர்த்தருக்குள் நம் ஆத்துமா மேன்மை பாராட்ட வேண்டும். இயேசுவுக்குள் நம் ஆத்துமா மேன்மை பாராட்ட வேண்டும். அதைத்தான் ஆண்டவருடைய அருமை தாயாகிய மரியாள் அவர்கள் செய்தார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், லூக்கா 1:47-48, என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது, களி கூறுகிறது. ஏனென்றால் ஆண்டவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். நான் தாழ்த்தப்பட்டு விட்டேன், தாழ்வான இடத்திற்கு வந்து விட்டேன். எல்லாரும் சொல்லக்கூடும், அவர்களுக்கு என்ன குறை? அவர்கள் இயேசுவின் தாய், சர்வ வல்லவர், கடவுள் மனிதனாக இறங்கி வரும்பொழுது அவர்கள் கர்ப்பத்தில் தான் உதித்தார். அவங்களுக்கு என்ன பேரு, அவங்களுக்கு என்ன பதவி, எல்லாரும் போற்றுகிறார்கள் என்று சொல்லக்கூடும். இல்லை பிரியமானவர்களே, அவர்கள் இளம் பெண்ணாக இருக்கும் பொழுது அப்பதான் திருமணத்திற்கென்று அவர்கள் நிச்சயிக்கப்பட்டிருந்தார்கள். திருமணம் கூட ஆகவில்லை.
மனிதனோடு சேரவில்லை. அந்த நேரத்திலே தேவதூதன் தோன்றுகிறான். அவன் சொல்லுகிறான், ஆண்டவருக்கு உன் கர்ப்பம் தேவை, உன் கர்ப்பம் தேவை. உன் கர்ப்பத்திலே பரிசுத்தம் உள்ளது உதிக்க வேண்டும். இறைவனுடைய விதை வித்து உன் கர்ப்பத்திலே வைக்கப்பட்டு பரிசுத்த ஆவியானவராலே அது ஒரு குழந்தையாக உருவாக்கப்பட்டு பரிசுத்தம் உள்ளது இந்த உலகத்திற்குள் பிறப்பிக்கப்பட வேண்டும். அதற்கு உன் கர்ப்பம் தேவை, உன் கர்ப்பம் தேவை என்று கேட்டான். ஒருவேளை அவள் நினைத்திருக்க கூடும், நான் கன்னிகையாக இருக்கிறேன், இந்த நேரத்தில் ஒரு குழந்தை என் கர்ப்பத்தில் உதித்தால் எல்லாரும் என்னை விபசாரி என்று சொல்லுவார்கள், என்னை கல்லெறிவார்கள், என்னை கொல்லுவார்கள், என் கணவன் தள்ளி விடுவார், என் குடும்பத்தினர் தள்ளி விடுவார்கள், உன்னால எங்களுக்கு அவமானம் என்று சொல்லிவிடுவார்கள். சிறுமைப்படுத்தப்படுவேன், சிறுமைப்படுத்தப்படுவேன். ஆம், ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றும் முன்பதாக நாம் சிறுமையின் வழியாக செல்ல வேண்டியதாக இருக்கிறது. கர்த்தருடைய கனம் நமக்கு வரும் முன்பதாக, அவருடைய தீர்மானத்தை நிறைவேற்றி அதனால் கனம் உண்டாவதற்கு முன்பதாக அநேக முறை நாம் சிறுமைப்படுத்தப்படுகிறோம், நாம் சிறுமைப்படுத்தப்படுகிறோம். எங்கள் வாழ்விலும் அப்படித்தான். ஒவ்வொரு முறையும் ஆண்டவருடைய சித்தம் நிறைவேற்றப்படும் முன்பதாக, கர்த்தர் கொடுக்கும் கட்டளையை நிறைவேற்றும் முன்பதாக நாங்கள் சிறுமைப்படுத்தப்படுகிறோம். ஒன்றுமில்லாமல் போக ஆண்டவர் அனுமதிக்கிறார் உலக பிரகாரமாக. ஆனால் அப்பொழுதுதான் பரிசுத்த ஆவியானவராலே பரிசுத்தம் உள்ளது எங்களுக்குள் உருவாகிறது. ஆண்டவருடைய பரிசுத்த தீர்மானம் உலகத்திற்கே அவருடைய சுவிசேஷத்தை, உலகத்திற்கே அவருடைய ரட்சிப்பை கொண்டு வரத்தக்கதான அவருடைய பரிசுத்தம் உள்ளது இந்த உலகத்தில் கற்பம் தரித்து பிறப்பிக்கப்படும்படியாக எங்களுக்குள் உதிக்கிறது, எங்களுக்குள் உதிக்கிறது. அதனால்தான் லட்சக்கணக்கான மக்களுடைய ஜெபங்கள், லட்சக்கணக்கான மக்களுடைய கூக்குரலை நாங்கள் கேட்டு அவர்களுக்கு ஜெபம் பண்ணுவதனால் ஆண்டவர் இரக்கமாக அவள் கண்ணீரை துடைக்கிறார். 62 வருடங்களாக துடைத்து வந்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, மரியாள் அந்த நிலையில் சிறுமைப்படுத்தப்பட்டாள். ஆனால் அவள் சொன்னது என்ன? கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும். மரியாளை குறித்து என் ஆத்துமா மேன்மை பாராட்டாது, ஆனால் மரியாளுடைய கர்த்தர் மீது என் ஆத்துமா மேன்மை பாராட்டும். அவருடைய அடிமையாக என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். I am the handmaiden of the Lord என்று அவர்கள் ஒப்புக் கொடுத்தார்கள், தங்களை ஒப்புக் கொடுத்தார்கள். அது நிமித்தம் உலகமே அவர்களை இன்று ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று அழைக்கிறது. ஆண்டவருடைய தாயாகிய மரியாள் பரிசுத்தத்தை இந்த உலகத்திற்குள் கொண்டு வந்த தாய், பரிசுத்தத்தை உற்பவித்து பரிசுத்த ஆவியானவராலே பரிசுத்தத்தை பிறக்க வைத்த தாய், உலகத்திற்கே பரிசுத்தத்தை கொண்டு வந்த தாய் என்று இன்று எல்லாரும் அவர்களை போற்றுகிறார்கள். அதே அருளை கர்த்தர் உங்களுக்கும் என்று தர விரும்புகிறார்.
இன்று அதே நிலையிலே கர்த்தர் மனுஷர்களாகிய நம்மை தமது பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பி பரிசுத்தத்தை இந்த உலகத்திற்குள் கொண்டு வரும்படியாக நம்மையும் மறுரூபப்படுத்தி கனம் பண்ண நம்முடைய கர்ப்பத்தை கேட்கிறார், இருதயத்தை கேட்கிறார், வாழ்க்கையை கேட்கிறார். ஒப்பு கொடுப்போம், ஒப்பு கொடுப்போம். நாம் சிறுமைப்படுத்தப்பட வேண்டிய நிலைமை வரும். ஆனாலும் உலகமே நம்மை ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று வரும் சந்ததியெல்லாம் சொல்லும்படி, பாக்கியசாலிகள் என்று சொல்லும்படியாக நம்மை ஆண்டவன் ஆசீர்வாதமாக வைப்பார். உங்களுக்கு அந்த பாக்கியத்தை என்று தருவாராக. அதற்கு நம்மை முழுமையாக ஆண்டவருடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுப்போம். கர்த்தருக்குள் நம் ஆத்துமா மேன்மை பாராட்டட்டும். மாஸ்டர், எங்கள் ஒவ்வொருவரையும் அது ஆவியினால் நிரப்பும் என்று சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன், இயேசுவின் பெயரை தரித்திருப்பதினால் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிறேன் என்று கலங்கும் அது பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் இயேசுப்பா, கண்ணோக்கி பாரும். இப்பொழுது பரிசுத்த ஆவியானவரே, உமது தீர்மானத்தை, உமது சித்தத்தை, உமது பரிசுத்தத்தை அவர்களுக்குள் உற்பத்தி செய்யும் இயேசுப்பா. அதற்காக அவர்களுக்குள் இறங்கும், இறங்கும், இறங்கும் அப்பா. அவர்களுக்குள் இருந்து பரிசுத்தம் உதிக்கட்டும். பரிசுத்தமானவராகிய இயேசு உதிப்பீராக. அவர்களுக்குள் இருந்து பாய்ந்து செல்லும். உலகத்திற்கே பரிசுத்தமும் வெளிச்சமும் அவர்கள் மூலமாக இயேசுவின் நாமத்தினாலே வரட்டும் அப்பா, வரட்டும். அவர்களை பாக்கியத்தினால் நிரப்பும். குடும்பத்தை பாக்கியத்தினால் நிரப்பும். குடும்பத்தின் மக்களை பாக்கியத்தினால் நிரப்பும். அவர்களை எல்லாரும் பாக்கியவதி, பாக்கியவான் என்று அழைக்கும்படி அவர்களை உயர்ந்த ஸ்தானத்தில் வையும். இந்த கிருபை அவள் மீது இப்பொழுது இறங்குவதற்காக நன்றி. அல்போன்ஸ், கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்குகிறது. நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுடைய ஒரு பக்கம் செயல்படாமல் இருக்கிறது. ஆனாலும் என் சரீரத்தை உமது கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறேன். என்னை எழுப்பும், உமது தீர்க்கதரிசியாக ஜனங்களுக்கு போய் உமது நாமத்தை நான் அறிவிக்கட்டும் என்று சொல்கிறீர்கள். இயேசு உங்களை தொடுகிறார். அல்போன்ஸ், பி ஹீல்ட், சுகமாகுங்கள் என்று கட்டளையிடுகிறேன். கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்குகிறது. சுகமாக்க சுவாமி, ஆசீர்வதிய சுவாமி. என்னால் படிக்க முடியலையே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லும் ஒரு வாலிபன் இப்பொழுது அந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறாய். கர்த்தர் உன்னை நிச்சயமாகவே UPSC மூலமாக தேசத்தில் உயர்ந்த அதிபதியாக, அதிகாரியாக உயர்த்தும்படியாக இப்பொழுது உன்னை வெறுமையாக்குகிறார். இப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உன் மீது இறங்குகிறார், உன்னை உயர்த்தப் போகிறார். அவருடைய கரங்களில் உன் வாழ்க்கை ஒப்புக்கொடு, ஒப்புக்கொடு. பரிசுத்தத்திலே நிரம்பி இருக்கும்படி ஒப்புக்கொடு. கர்த்தர் உன்னை உயர்த்துகிறார். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் சுவாமி. அது மகிமை இறங்கட்டும். பத்மாவதி, உனக்கு இருந்த கனவுகளெல்லாம் உடைந்து போனது. ஆனால் கர்த்தர் உன்னையும் உயர்த்தப் போகிறார். உயர்ந்த அதிகாரியாக, தேசத்திலே அதிகாரத்தை கொண்டு ஜனங்களுக்கு நீதி நியாயம் செய்யும்படியாக உன்னை உயர்த்தப் போகிறார். பத்மாவதி, உன் மீது கர்த்தருடைய கரம் இறங்குகிறது. எல்லா பலவீனமும் மறைகிறது. உன்னை ஆண்டவர் பலப்படுத்துகிறார். நிச்சயமாகவே பரிசுத்தம் உள்ளது உன் மூலமாக வெளிப்படுத்தப்படும். ஸ்தோத்திரம் இயேசுப்பா, ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென். God bless you.